இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான மணத்தக்காளி கீரை சாம்பார் இல்லை கீரை குழம்பு எப்படினாலும் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு மூணு நாள் இந்த மாதிரி மணத்தக்காளி சாப்பிட்டோம்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே பக்கத்தில் நெருங்காது. ஸோ வாங்க அந்த அருமையான குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா மலர்ந்து வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கணும், அதனால் கொஞ்சம் கூடவே எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து தாளிப்பு வடகம் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லை அப்படின்னா நார்மலாக கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பருப்பு ஐட்டம் கீரை போட்டு பண்ணுற எல்லாத்துக்குமே கருவடகம், அதாவது தாளிப்பு வடகம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து முதலே தாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு அப்படி விருப்பம் இல்லைன்னா கடைசியாக கூட நீங்கள் தாளிச்சுக்கலாம். வெறும் வெங்காயம் தக்காளியை மட்டும் போட்டு வதக்கிட்டு இதை கருக விடாமல் நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு வந்து பருப்பு வேக வைக்கும்போது போட்டிருக்கோம். இல்லை சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பு இப்போ கொஞ்சம் அதிகமாக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு வேளைக்கு வர மாதிரி தான் சாம்பார் வைக்கிறேன். அதனால ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் இல்லை சாம்பார் தூள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு மணத்தக்காளி கீரை வந்து அலசிட்டு நல்லா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இலை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுனால நான் கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி வரும். இதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு எப்பயுமே கீரைகளை அலசாதீங்க, சத்துக்கள்லாம் போயிடும். அதனால அலசிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வதக்கிக்கலாம். வதக்குனோம்னா நல்லா சுருங்கி வந்துடும். இப்போ கீரையை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இது நீங்கள் காலையில் இட்லி தோசை கூட நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். மிச்சம் இருந்துச்சுன்னா மதியத்துக்கும் எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் சட்னி சாம்பார்னு வைக்காமல் இது மாதிரி கீரை குழம்பு கீரை சாம்பார் இந்த மாதிரி வச்சோம்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். மணத்தக்காளி கீரை வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது சாப்பிட்டோம்னா வாய்ப்புண் வயிற்று புண் இதெல்லாம் பக்கத்தில் கூட வராது. இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடுங்க. அமர்த்திட்டு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லாயிருக்கும். ஆறுச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். பருப்பு மட்டும் நல்லா குழையிற மாதிரி பருப்பு நீங்கள் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான மணத்தக்காளி கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் கூட அது மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்லாம். தால் சாப்பிட்ற மாதிரியே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.